Dear Women channel நேயர்களுக்கு வணக்கம். நான் இப்போ இன்றைக்கி எங்கே வளர்றேன். டிக்கெட் வந்து அடல்ட்ஸுக்கு வந்து 60 ருபீஸ் வாங்குறாங்க, சில்ட்ரன்ஸுக்கு வந்து 10 or 20. Swag with ஸ்வேதால இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் கிண்டியில் இருக்க சிறுவர் பூங்காவுக்கு தான் வந்திருக்கேன். சிறுவர் பூங்கா ரொம்ப பழசு தானே, இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க. சிறுவர் பூங்காவை வந்து இப்போ ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசி ஒரு ஒரு வருஷமாக இந்த சிறுவர் பூங்கா வந்து க்ளோஸில் தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதை ரெனோவேட் பண்ணி லாஸ்ட் சாட்டர்டேவோ ஃப்ரைடேவோ தான் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வச்சுருக்காங்க. உள்ளே வந்தோடனே இங்கே லே அவுட் வச்சுருக்காங்க, எங்கெங்கே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. உள்ளே நிறைய கேஃபிடேரியாலாம் இருக்குது போல். சரி, நம்ம உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சுன்னா டெராரியம் தான் இருந்துச்சு. டெராரியம்னா வந்து ஆமைகள் இருப்பிடம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உள்ளே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆமையாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு பேசிக்காக ஆமை இவ்வளோ கிட்ட நோட்டீஸ் பண்ணி பார்த்தது கிடையாது. அங்கே வந்து கரும்புள்ளி ஆமைன்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு, ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. மீதியெல்லாம் வந்து நட்சத்திர ஆமை, சிவப்பு காது ஆமைலாம் தூங்கிட்டே தான் இருந்துச்சு. பட் அந்த கரும்புள்ளி ஆமை உங்களுக்கு விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க, அது வந்து ரொம்ப ஆக்டிவாக இருந்துச்சு. குடுகுடுன்ட்டு ஓடுது, குடுகுடுன்ட்டு ஓடி வருது. ஸோ ஓகே, நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆமைங்க வச்சிருக்காங்க. நட்சத்திர ஆமை ரெண்டு குட்டி குட்டியாக இருந்துச்சு, தூங்கிட்டே இருக்குது. எல்லாமே ஆமை மாதிரி இருக்காதுன்னு சொல்கிறாங்க, அது இதான் போல் லேசியாக இருக்குது, எல்லாமே தூங்கிட்டே இருந்துச்சு. அதான் ஆமைனாவே லேசியாக இருக்கும். பட் அந்த கரும்புள்ளி ஆமை மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இப்படி ஓடி போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ டெராரியம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. டாடா டாடா. நாங்கள் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து செர்பென்டேரியம் அப்படின்னா பாம்புகள் இருப்பிடம்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே என்னென்ன மாதிரியான பாம்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பேசிக்காக எனக்கு பாம்புனா ரொம்ப பயம். ஏன்னா எனக்கு நைட்டு கனவுல வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பயம்.
This is the cobra, நல்ல பாம்பு.
என் ரெட்டை ஜடை எப்படி இருக்குது? காமெடியாக இருக்கா? ரெக்கார்ட் பண்ணாமல் நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூண்டு மாதிரி இருந்துச்சு. உள்ளே ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக அந்த பேர் வந்து பெலிக்கன்னு சொல்கிறாங்க, கூரைக்கடா அப்படி சொல்லிட்டு ஒரு வகையான பேர்ட். ஆனால் உள்ளே வந்து ஒரு 3 வகையான பறவைகள் இருக்குது. அது பேர் எனக்கு சரியாக தெரில. அந்த போர்டில் நான் உங்களுக்கு அந்த பேர் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் சிலையா இல்லை ஒரிஜினலாக இருக்குன்னு இல்லை இப்படியே நின்றுட்டு இருக்கு. பார்த்தா எல்லாமே உயிரோட இருக்குது பேர்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கவே உள்ள. பட் ரொம்ப பெருசாக இருக்குது. நான் இவ்வளோ பெருசாக நான் இதுவரை எங்கேயுமே பார்த்தது கிடையாது. பட் இது ரொம்ப பெருசாக இருக்குது. உள்ளே நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அமேசிங்காக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் நான் வந்தது வந்து ஒரு வெயில் டைமில் வந்ததால் முடியல.
நம்ம அதை வேடிக்கை பார்க்குறோம், பட் அது நம்மளை வேடிக்கை பார்க்குறோம். சுற்றி வந்து நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது. பேசிக்காக எனக்கு ரொம்ப பட்டர்ஃப்ளைஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I love this place. Okay, இன்னும் உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. முயல் மாதிரி இல்லை. நம்ம பேசிக்காக வந்து மான்லாம் இவ்வளோ பெருசு பார்த்துருப்போம், இவ்வளோ ஹைட்டு பார்த்துருப்போம், இவ்வளோ இவ்வளோ பார்த்துருப்போம், புள்ளி மான்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்க மான் இவ்வளோ தாங்க இருக்குது. லிட்ரலாக இவ்வளோ தான் இருக்குது. பேர் வந்து சருகு மான்னு சொல்கிறாங்க. மற்ற மான் மாதிரி இல்லாமல் தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் மூழ்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து வரும்போது பார்த்தா இது முயல்னு நினச்சேன். கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது அது ஒரு மான் அப்படிங்கிறதே. லிட்ரலாக இவ்வளோண்டு தான் இருக்காது. அது பேர் சருகுமான். நீங்கள் வந்து இந்த பார்க்குக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அந்த பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு ஆப்போசிட் பேக் சைடில் இருக்குது. ஆப்போசிட்டில் பேக் சைடில் இருக்குது. தொப்புன்னு இப்போ விழுந்தா எப்படி இருக்கும்?
உங்களுக்கு பாவமா இருக்கா?
எனக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்கு.
தொப்புன்னு விழுந்தா சூப்பராக இருக்கும். ஏய், வெயிட்டு தாங்குதுடா. ஆக்சுவலாக லிட்ரலாக இது என் வெயிட்டு தாங்குது. இதில் சும்மா ஒரு முடி தான், அப்பா ஒரு முடி தான் போட்டு வச்சுருக்காங்க. என் வெயிட்டு இது தாங்குது. ச்சே, இதுக்கு நான் ஒரு பேக் ஸ்டோரி வச்சுருக்கேன்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இப்போ எனக்கு பின்னாடி வந்து பிளாக் பக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான மான் தான் உள்ளே இருக்குது. அதோட கொம்பே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது ஒன்று தான் இருக்குது. பட் அது கூட இன்னொரு ரெண்டு மான் விட்டு வச்சுருக்காங்க. அது பேர் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது புள்ளி மான் கிடையாது. அது மேலே எந்த ஒரு டாட்ஸுமே கிடையாது. ப்ளைனாக தெருநாய் மாதிரி தான் இருக்குது அது ஆக்சுவலாக.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
பட் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த இன்னொரு பிளாக் பக்கோட கொம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு சொல்கிறாங்க. பட் சில்ட்ரன்ஸ் அப்படின்னா நிறைய கப்புள்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. நான் இது இப்போ தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன்.
எனக்கு பொறாமலாம் இல்லை, லைட்டா பொறாம தான்.
நாங்கள் வந்தது பார்த்திங்கன்னா லிட்டரலாக 1 மணிக்கு நான் கிளம்பி வந்திருக்கேன். ஆக்சுவலாக நான் தேனாம்பேட்டில் இருக்கேன், இது கிண்டியில் இருக்குது. ஸோ நான் அங்கேருந்து வர்றதுக்கு அரௌண்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான். அடுத்து இங்கே வந்து இது என்னது பார்க்கிங் டியராம். ஓ, பார்க்கவே கோவமாக இருக்க ஒரு மூஞ்சி வச்சுருக்காங்க இதில். பட் அந்த டியர் எங்கே இருக்குன்னு தான் தெரில. டியர் இல்லை, டீர். இப்படி போய் மறைஞ்சு உட்காந்துட்டு இருந்தால் விசிட்டர்ஸ் வர அவங்களுக்கு எப்படி அதை பார்ப்பாங்கன்னு தெரில. எங்கள் ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு.
பாட்டி சிரி, பாட்டி சிரி. ஆ இங்கே பாரு பாட்டி, இந்த பக்கம் பாரு, கொஞ்சம் மேலே பாரு, கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே.
ஆக்சுவலாக வந்து இவ்வளோ பெரிய பார்க்காக இருக்கே, இதுக்கு வந்து நமக்கு ரெஸ்ட் ரூம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி யோசிச்சிட்டே வந்தேன். பார்த்தா வரும்போது அந்த இடத்துல இருந்துச்சு. அண்ட் வந்து ரெஸ்ட் ரூம் வந்து ரொம்ப நீட்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பேசிக்காக அது புது பார்க், அதனால தான் நீட்டாக இருக்கும் ஸ்வேதா அப்படிங்கிறீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச உள்ள ஃபுல்லாக நிறைய ஆட்கள் இருக்காங்க பார்க்கை மெயின்டைன் பண்ணுறதுக்கே. ஒரு ஒரு மானுக்கு தனியாக ஒருத்தவங்க பார்த்துக்கிறாங்க, பறவைகளுக்கு தனியாக ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எப்போவுமே ஃபுட்டு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஆள் இருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஒரு இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களா இருந்தால் பேசிக்காக நிறைய ஃபேமிலிஸும் வராங்க, குட்டி குட்டி குழந்தைங்களை கூட்டிகிட்டு. அண்ட் அதுக்கும் மேலே நிறைய கப்புள்ஸ் வராங்க. இன்னைக்கு வந்து
சொல்ற கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா? வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும்.
ஓகே, பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாம்பார் டீர். அது ஆக்சுவலாக கடமான் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்கிறாங்க. இது வந்து பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது, மான் மாதிரியே இல்லை. நான் நேற்று ஒரு மாடு பார்த்தேன், அந்த மாடை விட இந்த மான் பெருசாக இருக்குது. ஆனால் இதுக்கு ரொம்ப ஃப்ளஷ் அதிகமாக இருக்கிறதால வந்து சிங்கத்துக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேவரட் ஃபுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இவ்வளோ ஹைட்டில் ஒரு மான் நான் பேசிக்காக பார்த்தது கிடையாது. இப்போ வந்து எனக்கு பின்னாடி வந்து நரி இருக்குது, குள்ளநரி அப்படிங்கிற மாதிரி. குள்ளநரிலாம் அவங்க மென்ஷன் பண்ணல, வெறும் நரின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேசிக்காக இது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. குடு குடு குடுன்னு இப்படியே இவ்வளோண்டு ரேஞ்சில் இப்படி இப்படி நடந்து ஆப்போசிட் ஆப்போசிட் நடந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் இது வந்து இன்னொன்று மென்ஷன் பண்ணிருந்தாங்க, அவங்க வாழ்க்கையிலே வந்து அது ஒரே ஒரு மேட் மட்டும் தான் வச்சுக்குமா. அப்படின்னா வந்துட்டு அதோட துணை வந்து ஒன்றே ஒன்றா தான் இருக்குமா. அது நிறைய ஃப்ளஷ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஸ்மெல் வேறு இருந்துச்சு அந்த ஏரியாவில். பேசிக்காக நரிக்கு வந்து ஃப்ளஷ்லாம் வைப்பாங்களா, அதோட ஸ்மெல்லாக இருந்திருக்கும் போல். பட் ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. இங்கே இந்த இதுக்குள்ளே ஒன்று இருக்கும் பாருங்களேன். இது மீட்டும் சாப்பிடும் அண்ட் வெஜிடபிள்ஸும் சாப்பிடுமா. குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது. நரி முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பீகாக் இருக்குது, ஒயிட் பீகாக் இருக்குது. பேசிக்காக ஒரு 4 ஒயிட் பீகாக் இருக்குது. அது மேலே நடுவில் இருக்கிறது மட்டும் மயில் முட்டை வச்சிருக்கு. மான் அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆப்போசிட்டில் ஃபுல்லாக வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்காக ப்ளே கிரவுண்ட் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. அதில் இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி ஊஞ்சல் இருக்குது, சீஜா இருக்குது, எல்லாமே இருக்குது. அண்ட் வந்து நல்லா இருக்குது பார்க்கவே. நான் வந்து ஒரு மாதிரி நான் வந்து அவன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் வந்து ஒரு மாதிரி உட்காந்து பாட்டு கேட்டுட்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த மாதிரி தனியாக வரவங்களுக்கும் நான் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுவேன் இந்த இடத்த. வந்து அமைதியாக உட்காந்துட்டு சூப்பராக இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் அங்கே பார்க்க யானை பொம்மை இருக்குது. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு வேறு என்னென்ன இருக்குன்னு பார்க்குறேன் வாங்க. எழுந்திரிச்சு போகணுமா? அம்மே, நான் வந்து ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்குன்னு அடிச்சு போனேன். பட் அங்கே எதுவுமே கிடையாது. வெறும் தண்ணியும் சோடா மட்டும் தான் இப்போதைக்கு அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ஸோ வேறு எதுவும் இல்லை, அப்படியே போகலாம். இங்கே வந்து நெருப்பு கோழி இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. நான் வான்கோழி இவ்வளோ பெருசு பார்த்துருக்கேன், பட் நெருப்பு கோழி இவ்வளோ பெருசு இருக்குது. அது கழுத்து இப்படி தூக்குச்சுன்னா இவ்வளோ பெருசாக வந்து நிற்கிது, சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அது இப்போ வந்து அந்த பக்கம் போயிருக்கு. நம்ம அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அது ஒன்று கேமராக்கு போஸ்ட் கொடுக்கணும். இது பற்றியா? அடுத்து இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி ஆமை நான் ஒன்று பார்த்துருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? அந்த வெஜிடபிள்ஸ் பக்கத்தில் இருக்குது. அது குட்டியாக ஒன்று மூவ் ஆகுதா? இல்லை, இது வந்து என்னன்னு தெரியல. நட்சத்திர ஆமை. ஓ, நம்ம அது இதுக்குள்ளே பார்த்தோம்ல, இந்த நட்சத்திர ஆமை போல். ஸோ வந்து நெக்ஸ்ட் நாங்கள் ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். பார்த்து இங்கே என்ன இருக்குது? லவ் பேர்ட்ஸா? இங்கே வந்து கூண்டுக்குள்ளே இருக்க லவ் பேர்ட்ஸாட்ட வெளில சுற்றுற லவ் பேர்ட்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
உங்களுக்கு நான் பச்சைக்கிளி காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஆல்ரெடி இங்கே ஸ்னேக் பார்க்குன்னு சொல்லிட்டு தனியாக இருந்துச்சு கிண்டியில். அதே மாதிரி சிறுவர் பூங்கான்னு சொல்லிட்டு உள்ளே இருந்துச்சு. ஸ்னேக் பார்க் தனி, இப்போ இது தனியாக பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ இது புதுசாக வந்து ரெனோவேட் பண்ணி இந்த மாதிரி தனித்தனியாக மானு மயில் அப்படி சொல்லிட்டு தனித்தனியாக பண்ணியிருக்காங்க.
நிறைய லவ் பேர்ட்ஸ் அங்கே பார்த்ததை விட இது வந்து ஆல்ரெடி நிறைய லவ் பேர்ட்ஸ் வீட்டிலலாம் பெட்டாக வச்சு வளர்த்துட்ருக்கலாம். அந்த மாதிரியான நார்மல் லவ் பேர்ட்ஸ் தான். பட் நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, நிறைய கலர்ஸில் இருக்குது. ட்ரெயின் ஆகிட்ட முடியல என்னால் ஒன்றும். எனக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னு தெரியல. ஸோ நான் அதை போய் என்னன்னு பார்த்துட்டு இப்படி பார்த்தா வந்து ஒரு மீம் இருக்கும் பார்த்தீங்களா, மை லைஃப்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
お 前はも う死んでいる。
இங்கே ஒரு பொண்ணு மட்டும்
何？
டக்குன்னு பார்த்தோன்னே அந்த ஞாபகம் வந்துச்சு. ஓகே, அடுத்து வேறு என்ன நல்லா இருக்குன்னு பார்க்கலாமா? போகலாம் போகலாம். பின்னாடி வந்து குரங்குங்களுக்கு கூண்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக அங்கே ஒரு குரங்குக்கு இருந்துச்சு. பார்த்தா எல்லாத்துலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான குரங்கு இருக்குது. ஹலோ, 3 வகையான குரங்கு நான் இதுவரை பார்த்துருக்கேன். அண்ட் இங்கே சம் ரியாலிட்டி ஷோஸ்லாம் கூட நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அங்கே அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இதுவரை நான் இங்கே எதுவும் பார்க்கல. பட் அண்ட் இன்னும் போயிட்டே இருக்கும் போல், இன்னும் எண்டு வரல. நான் ஆல்மோஸ்ட் எண்டுன்னு சொன்னேன், ஆல்மோஸ்ட் எண்டுலாம் வரல, இன்னும் போயிட்டே இருக்குது.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
வேறு என்ன நல்லா போகிற வழியில் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பட் வந்து இது குழந்தைங்க சுத்துது. இந்த மயில் தோகை விரிச்சிக்கிட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்க போகிறோம். Wait wait wait. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டிங் ஏரியா மாதிரி இருக்குது. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக பெரிய ஸ்பேஸ் விட்டு வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும் நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. குழந்தைங்களை தாண்டி நம்ம பெரியவங்களையும் கூட்டிகிட்டு வரலாம், ஏஜ் பர்சன்ஸையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி இடத்துல உட்கார வச்சுட்டு நம்ம ஜாலியாக குழந்தைங்க கூட விளையாடிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பிளானில் கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஏய் செம்மையாக பார்த்து போடா. Good food. இப்போ நான் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து இதான் வந்து செல்ஃபி பாயிண்ட் அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. I love Guindy children's park அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி பாயிண்ட் வச்சிருக்காங்க. நல்ல ரஷ் இருக்குது இன்றைக்கி. ஆக்சுவலாக ஒரு வீக் டே தான், வெட்னஸ்டே தான். ஆனால் இவ்வளோ கூட்டம் இருக்கிறது பார்த்தா பா அப்படி இருக்குது. இன்னும் வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ரஷ் இருக்கும் போல். பட் அவ்வளோ ரஷ் தெரிஞ்சுக்காது, ஏன்னா ரொம்ப பெரிய ஏரியா, அப்படி ரொம்ப ஸ்பேஸ் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எவ்வளோ தான் கூட்டம் வந்தாலுமே வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஒரு மாதிரி ஒரு தனியாக ஒரு இடத்துல போயிட்டு சூப்பராக உட்காந்துருக்கலாம். பார்க்குறதுக்கு எல்லாமே அமேசிங்காக இருக்குது. ஒரு ஒன் டே ஃபுல்லாக வந்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஸ்பெண்ட் பண்ணலாம். டைமிங் கரெக்டாக பார்த்துக்கோங்க.
9:30 to 5:30 மட்டும்தான். ஈவினிங்காக வரலாம் 5 o'clock மேலே அப்படின்னு நினச்சிங்கன்னா வர முடியாது. இது ஈவினிங் 5:30 வரதான் இருக்கும். அண்ட் டியூஸ்டே வந்து ஹாலிடே, சாட்டர்டே சண்டேஸ் இருக்கும். டியூஸ்டே வந்து இங்கே ஹாலிடே. நீங்கள் வரும்போது வந்து அதை கரெக்டாக நோட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகே, இன்னொரு இது மாதிரி ஒரு சூப்பரான vlogல உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from Swetha. Bye bye.